அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile
தங்கம் வாங்க east ham Lakshmi jewellers.
தங்க.
வணக்கம். IBC தமிழின் செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சில் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. அரிசி ஆளாக்கு ஆனாலும் அடுப்பங்கட்டை மூன்று வேணுமே என இருக்கும் பழைய பழமொழியை தற்போது அரிசி விலையில் சற்று அல்லாடிக்கொள்ளும் இலங்கையருக்காக அப்படியே திருப்பி போட்டால் அடுப்பங்கட்டை மூன்று இருந்தாலும் ஆளாக்கு அரிசி வேண்டுமே சோறாக்க என அந்த புதுமொழி வரக்கூடும். 50 ஆண்டு காலத்துக்கு மேலாக சிரியாவில் தமது சர்வாதிகார ஆட்சிப்பிடியை வைத்திருந்த அசாத் வம்சம் நாட்டில் மின்னல் வேகத்தில் இடம்பெற்ற கிளர்ச்சியால் வீழ்த்தப்பட்ட கதை குறித்தும், நேற்று நாட்டை விட்டு தப்பியோடிய சிரிய தலை பஷார் அல் அசாத் தனது குடும்பத்துடன் ரஷ்யாவில் அரசியல் தஞ்சம் பெற்று அதன் தலைநகர் மொஸ்கோவில் பாதுகாப்பாக இருப்பது குறித்த கதையும், ஐநா முதல் மேற்குலக நாடுகள் வரை அசாத் ஆட்சியின் வீழ்ச்சியை வரவேற்று அறிக்கையிடல்களை செய்தாலும் இலங்கையில் வாழும் சாமானியர்களுக்கு சிரிய நிலவரங்கள் பெரும் கவனத்தை எடுக்கும் நிலவரங்கள் அல்ல. மாறாக ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியான AKDR நேற்று அறிவித்த நிர்ணய விலையில் தமக்கு 1 கிலோ அரிசி கிட்டிக்கொள்ளுமா, உச்சாணி கொம்பில் உள்ள தேங்காயின் விலை சற்று குறைவடையுமா என்பதுதான் இப்போது அவர்களின் சிரசுகளை குடையும் ஒரு வினாவாக உள்ளது. உள்ளூர் சந்தையில் தேங்காய் ஒன்றின் விலை 200 ரூபாய் வரை உயர்ந்து விட்டதால் இலங்கையில் பொதுத்துறை சேவை பணியகங்கள் மற்றும் தனியார் துறை சேவை பணியகங்களில் உள்ள சிற்றுண்டி சாலைகளில் சிங்கள மகாஜனதாவுக்கு பிரியமான பொல் சம்போல் எனப்படும் தேங்காய் சம்பலும் கிரிகொதி எனப்படும் பால் சொதியும் இப்போது தற்காலிகமாக மறைந்துவிட்டன. தேங்காயின் விலை உயர்வால் இவற்றின் விநியோகம் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அகில இலங்கை சிற்றுண்டியாளர் சங்கத்தின் தலைவரும் மறைக்காமல் ஒத்துக்கொண்டார். அத்துடன் இலங்கையருக்குரிய இன்னொரு இடிவிழும் செய்தியாக அரிசி, முட்டை, உப்பு, தேங்காய் ஆகியவற்றின் விலை உயர்ந்து விட்டதால் இனிமேல் உணவு பொதிகளின் விலை 30% அதிகரிக்கப்படும் என்றும் அகில இலங்கை சிற்றுண்டியாளர் சங்கம் அறிவித்துவிட்டது. ஆக மொத்தம் இலங்கையில் ரணில் ஆட்சி போனது டும் டும் டும், AKDR ஆட்சி பிறந்தது டும் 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 என ஆசுவாசப்பட்ட மக்களுக்கு தற்போதைய விலைவாசி ஏற்றம் கசப்பான சில யதார்த்த செய்தியை வழங்கியதால் புதிய அரசாங்கம் குறித்த தேனிலவு எண்ணம் சற்று அருகி அதற்கு எதிரான மனோநிலை சற்று உயர தலைப்படுகிறது. இலங்கையில் வாராது வந்த மாமணியாக கிட்டிய தமது ஆட்சி அதிகாரத்தால் மக்களுக்கு உடனடியான நிவாரணத்தை வழங்க தவறிய AKDR தரப்பு இப்போது துப்பறியும் சாம்பு பாணியிலான சில நகர்வுகள் உட்பட்ட சாட்டை சுழற்றல்களை செய்ய தலைப்படுகிறது.
அந்த வகையில் நாடளாவிய ரீதியில் ஒரு கிலோ நாட்டு அரிசியை மொத்த விலையில் 225 ரூபாவாகவும் சில்லறை விலையில் 230 ரூபாவாகவும் விற்பனை செய்யுமாறு அரிசி விற்பனையாளர்களுக்கு கராரான ஒரு அறிவுறுத்தலை வழங்கிய முதன்மை தலையார் AKDR இந்த நடைமுறைகளுக்கு முரணாக செயற்படும் அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு எதிராக சட்டத்தை கராராக நடைமுறைப்படுத்திக் கொள்ளுமாறு ஸ்ரீலங்காவின் நுகர்வோர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு கடந்த வார இறுதியில் ஒரு கிடுக்குப்பிடியான உத்தரவை பிறப்பித்தார். அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு நெல்லை கொள்வனவு செய்வதற்காக குறைந்த வட்டியில் அரச கடன் வழங்கப்படுவதால் அவ்வாறாக ஆதாயங்களை பெற்றுக்கொள்ளும் அரிசி ஆலை உரிமையாளர்கள் மக்களின் அரிசி நுகரும் உரிமையில் கை வைத்தால் விளைவுகள் வேறாக இருக்கும் என்பது AKDR தரப்பின் கராரான நிலைப்பாடாக உள்ளது. இதன் பின்னர் தான் மக்களுக்கு நிர்ணய விலையில் அரிசி கிடைப்பதை உறுதிப்படுத்தும் வகையில் துப்பறியும் சாம்புகளுக்கு புதிய வேலையை வழங்கிய AKDR அரிசி ஆலைகளில் இருந்து தினசரி சந்தைக்கு அனுப்பப்படும் அரிசியின் அளவையும் கணக்கிடுமாறு துப்பறியும் சாம்புகளுக்கு பணித்துள்ளார். இந்த துப்பறியும் சாம்பு பணியின் அடிப்படையில் ஒரு அரிசி ஆலையை கண்காணிக்க நேற்று முதல் 2 அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களுக்கு குறித்த அரிசி ஆலையில் அதிரடியான சோதனைகளை நடத்தும் அனுமதியும் வழங்கப்பட்டுள்ளது. ஆக மொத்தம் தமது சிஸ்டம் சேஞ்ச் ஆட்சியில் அரிசியின் விலையை அடிக்கடி சேஞ்ச் செய்து தமக்குரிய ஆதாயத்தை அதிகரிக்க தலைப்படும் அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு AKDR இந்த நகர்வு ஒவ்வாமையை ஏற்படுத்தியதால் அவர்கள் தரப்பு புறுபுறுப்புகளும் முணுமுணுப்புகளும் உயர்ந்து வருகின்றன. இந்த நிலையில் வெறுமனவே அரிசி ஆலை உரிமையாளர்கள் மீது சாட்டையை சுழற்றுவதால் மட்டும் இந்த அரிசிக்கான அக்கப்போர் முடிவுக்கு வராது என்பதை உணரும் அரசு தரப்பு அரிசிக்கான இறக்குமதிக்கு இதுவரை இருந்த இறக்குமதி கட்டுப்பாடுகளை எதிர்வரும் 20ஆம் தேதி வரை தற்காலிகமாக தளர்த்தியுள்ளது. இந்த இறக்குமதி கட்டுப்பாட்டு தளர்வின் அடிப்படையில் நாட்டுக்குள் இறக்குமதி செய்யப்படும் அரிசியின் முதல் தொகுதி அடுத்த வாரம் வந்து பண்டிகை கால தேவைகளுக்கு இலங்கைக்கு அபயம் அளிக்கும் என்ற நம்பிக்கை விரவ விடப்படுகிறது. உள்ளது உள்ளபடி நோக்கினால் இந்திய பிரியனர் வீடு மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகளுக்கு ஏற்கனவே அரிசியை இறக்குமதி செய்வதற்கான கொள்வனவு கட்டளைகள் இலங்கையிலிருந்து பறந்துள்ளன. அவ்வாறாக பறந்த கொள்வனவு கட்டளைகளின் அடிப்படையில் அடுத்த வாரத்தில் பெரியண்ணர் வீட்டிலிருந்தும் பாகிஸ்தானில் இருந்தும் அரிசி பொதிகள் இலங்கையரை நோக்கி நாடி செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையில் ஏற்பட்ட அண்மைய காலநிலை பாதகங்களால் நெல் அறுவடை பாதிப்படைந்ததால் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக அரசாங்கம் மக்களுக்கு சில சமாதானங்களை கூற தலைப்பட்டாலும் இவ்வாறான நிலைமைகளை வரும் முன் காப்போனாக ஊகித்து நகர வேண்டியது ஆட்சி தரப்பின் பணியல்லவா என்று ஒரு வினாவும் மக்களிடம் இருக்கத்தான் செய்கிறது. ஏனென்றால் இவ்வாறாக மக்களுக்கு தேவையான நடைமுறை நிலைமைகளை புறந்தள்ளி ஒரே இரவில் இரசாயன உரங்களுக்கு தடை விதித்து அதிபுத்திசாலித்தனம் காட்டிய கோட்டாபாயவின் ஆட்சிக்கு என்ன நடந்தது என்பதையும் அன்று கோட்டாபாயவின் அதிபுத்திசாலித்தனத்தால் எழுந்த மக்களின் வெறுப்பு நிலையை ஒரு மூலதனமாக்கி தமது JVP marshal அணி பின்னின்று நடத்திய கிளர்ச்சியே இறுதியில் அரகலய கிளர்ச்சி என்ற பதிவை ஏற்படுத்தி ராஜபக்சக்களை வீட்டுக்கு அனுப்பிய கதையையும் AKD தரப்பு அறியாமல் இல்லை. அரசியல் என்பது மக்கள் மீது அதிகாரத்துவத்தை மட்டும் செய்யும் ஒரு விடயமல்ல, அது மக்களுக்கான சேவைக்கான ஒரு தளம் என்ற விடயத்தை தமிழர் தாயகத்தின் ராஜதந்திரியான அண்டன் பாலசிங்கம் ஒருமுறை கூறியிருந்தார். 2006 டிசம்பர் 16 மறைந்த அவரது நினைவு இன்னும் 5 நாட்களில் மீண்டும் இன்னொரு ஆண்டுக்குள் நுழையும் பின்னணியில் இந்த வாக்கியங்கள் நினைவூட்டப்படுகின்றன. கொழும்பு அதிகார மையத்தை பொறுத்தவரை அண்டன் பாலசிங்கம் அவர்கள் ஒரு பயங்கரவாத அமைப்பைச் சேர்ந்தவராக அடையாளப்படுத்தப்பட்டாலும் தமிழர் தாயகத்தை பொறுத்தவரை அவர் ஒரு மதியுரைஞராக ராஜதந்திரியாக இருப்பதால் தான் அவருக்கு தேசத்தின் குரல் என்ற பட்டம் இன்று வரை பொருந்திக் கொள்கிறது. அண்டன் பாலசிங்கம் குறிப்பிட்ட அரசியல் என்பது மக்கள் மீது அதிகாரத்துவத்தை செய்யும் ஒரு விடயமல்ல, அது மக்களுக்கு சேவை செய்வதற்குரிய ஒரு தளம் என்ற விடயம் தமிழர்களின் அரசியல் முற்றங்களில் இப்போது எவ்வளவு தூரம் மலினப்படுத்தப்படுகிறது, உதாசீனப்படுத்தப்படுகின்றது, தில்லாலங்கடியாக கையாளப்பட்டு வருகின்றது என்பதற்கு புதிய புதிய செய்திகள் ஆதாரங்களை வழங்க தலைப்படுகின்றன. அந்த வகையில் வடக்கில் சுயேட்சை குழு ஒன்றின் சார்பாக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை பெற்ற ஊசிக்கார அணியில் இருந்த வேட்பாளர் ஒருவர் கடந்த தேர்தலில் தனக்கு 37,31,000 ரூபாய் செலவீனம் ஏற்பட்டுள்ளதாக கூறி புலம்பெயர் தமிழர்களும் தனக்கு வழங்கிய பணத்துக்கு கணக்கு காட்டியிருக்கிறார். ஆஸ்திரேலியாவிலிருந்து இலங்கைக்கு பயணிக்க சில லட்சங்கள், கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு பயணிக்க சில ஆயிரங்கள், கொழும்பில் தங்குமிடம் உணவு, யாழில் தங்குமிடம் உணவு, தேர்தல் செலவுகள், லொட்டு லொசுக்கு செலவுகள் என ஏறக்குறைய 37,31,000க்கு கணக்கு காட்டப்பட்டுள்ளது. தாம் வெளிப்படை தன்மையுடன் இருப்பதாக காட்டிக்கொள்ள ஊசி அணியில் உள்ள ஒரு வேட்பாளர் இந்த கணக்கை காட்டியிருக்கக்கூடும். அவரே இவ்வாறாக கணக்கு காட்டினால் அந்த அணியின் தலையாக உள்ள கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினரின் கணக்கு வழக்கை யார்தான் அறிந்து கொள்வார்கள்? ஆனால் ரணில் விக்ரமசிங்கவின் பார் உரிமம் எனப்படும் மதுபானச்சாலை உரிமங்கள் வழங்கிக் கொள்ளும் 3-4 கோடி ரூபாய்களுக்குரிய பொன்முட்டை வாத்தை விட ஊசி அணி வேட்பாளர்களின் செலவீன தொகை குறைவானதாக இருக்கக்கூடும். ஆனால் சுயேட்சை குழுவில் இருக்கும் ஒரு வேட்பாளர் ஒருவரே தேர்தல் ஒன்றுக்கு இவ்வளவு செலவு செய்யக்கூடிய வகையில் தயாராக இருக்கின்றார் என்றால் தமிழர் தாயகத்தின் அரசியல் பரப்பும் நிச்சயமாக தாம் இந்த தேர்தல் களத்துக்காக செலவிட்ட முதலை எடுக்கக்கூடிய ஒரு தில்லாலங்கடி கலை பிரயோகத்துடன் இயங்கிக் கொள்வதை மறுத்துக்கொள்ள முடியாது. இந்த வேளை தமக்கும் தமது குடும்பங்களுக்கும் ஒரு செப்பு சல்லியை கூட ஆதாயமாக்கிக் கொள்ளாமல் இனத்தின் விடுதலை என்ற ஒரே இலக்குக்காக தமது வாழ்வையே ஆகுதியாக்கிய பல்லாயிரம் இளைய உயிர்களும் அவர்களின் தலைவர்களும் நினைவுக்கு வரும்போது அவர்களுக்குரிய ஒரு பதில் செய்தியாக கூட இந்த தேர்தல் செலவீனங்கள் வரக்கூடும். தமிழர்களின் தேசிய தலைவரையும் மாவீரர்களையும் நாடாளுமன்ற அரங்குகளில் போலியாக மாண்பேற்றி நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தன்னை தெரிவு செய்த மக்களின் குறைகளை நிவர்த்தி செய்யும் வழிகளில் செல்லாமல் தன்னை ஒரு தனியான கிளாடியேட்டராக அல்லது போலியான வீர தீரராக சித்தரித்து போலிகளும் பம்மாத்துக்களும் நகர்த்தப்படும் போது அரசியல் குறித்து தேசத்தின் குரல் அண்டன் பாலசிங்கம் அவர்கள் சொன்ன விடயங்கள் அவரது எதிர்வரும் 16ஆம் தேதி நினைவு நாளுக்கு முன்னர் இவ்வாறான தில்லாலங்கடிக்காரர்களின் முகங்களில் அறைந்து கொள்ள கடவது.
இவை இலங்கை குறித்த விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், சிரியாவில் கடந்த அரை நூற்றாண்டு காலமாக நிலவிய அசாத் வம்ச ஆட்சி நேற்று கிளர்ச்சி மூலம் வீழ்த்தப்பட்ட நிலையில் நாட்டை விட்டு தப்பியோடிய முன்னாள் சிரிய அரசு தலைவர் பஷீர் அல் அசாத்தும் அவரது குடும்பமும் ரஷ்ய தலைநகரில் பாதுகாப்பாக தங்கியிருப்பதாகவும் ரஷ்யாவில் அவர்கள் அரசியல் தஞ்சம் கோரியுள்ளதான செய்திகளும் வந்துள்ளன. அசாத் ஆட்சியின் வீழ்ச்சியை வரவேற்கும் வகையில் ஐநா முதல் மேற்குலக நாடுகள் வரையான அறிக்கையுடல்கள் வந்துள்ளன. இன்று சிரிய நிலவரங்களை மையப்படுத்தி ஐநா பாதுகாப்பு பேரவையும் மூடிய அறைக்குள் அவசரமாக கூடிக்கொள்கிறது. ஆனால் சிரிய மக்களுக்கு அசாத்தின் அதிகார மையம் வீழ்ச்சியுற்றாலும் சமாதானம் என்பது இப்போதைக்கு எட்டா கனி என்பதை ஆதாரப்படுத்தும் வகையில் இன்று அதிகாலை சிரிய தலைநகர் டமஸ்கஸில் நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதல்கள் நிரூபித்துள்ளன. இந்த தாக்குதல்களை மேற்கொண்டது யார் என்பது உடனடியாக தெரிய வரவில்லை என்றாலும் இஸ்ரேல் நேற்று சிரிய தலைநகரில் 3 வான்வழி தாக்குதல்களை நடத்தியிருப்பதால் இன்றைய தாக்குதல்களையும் இஸ்ரேலே செய்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. இந்த பின்னணியில் 1973ஆம் ஆண்டில் நடந்த ஜோம் கிப்பூர் போருக்கு பின்னர் முதன்முறையாக இஸ்ரேலிய போர்த்தாங்கிகள் நேற்று சிரிய எல்லைக்குள் நுழைந்து ஹேர்மன் மலைப்பகுதியை கைப்பற்றியுள்ளன. இஸ்ரேலிய எல்லைக்குள் சிரியாவிலிருந்து அதன் விரோதிகள் நெருங்குவதை தடுக்கும் வகையில் இந்த ராணுவ நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு குறிப்பிட்டுள்ளார். சிரியாவில் அசாத் ஆட்சி அகற்றப்பட்டுள்ளதால் அங்குள்ள சூழ்நிலையை IS அமைப்பு தமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதை தடுக்க சிரியாவில் உள்ள 75க்கும் மேற்பட்ட IS இலக்குகள் நேற்று தமது படைத்துறையால் தாக்கப்பட்டதாக அமெரிக்காவும் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் தற்போது கிளர்ச்சியை நடத்திய கிளர்ச்சி குழுவின் தலைவராக கருதப்படும் அபு முகமது அல் ஜோலானி நேற்று டமஸ்கஸில் தோன்றி அசாத் வீழ்த்தப்பட்டமை முழு இஸ்லாமிய தேசத்துக்கான வெற்றி என வர்ணித்துக் கொண்டார். அமெரிக்க அரசு தலைவர் ஜோ பைடன் அசாத் ஆட்சியின் வீழ்ச்சியை வரவேற்றுக் கொண்டாலும் மத்திய கிழக்கு பிராந்தியத்தை பொறுத்தவரை தொடர்ச்சியான ஆபத்து மற்றும் உறுதியற்ற நிலைமையை நீட்சிப்படுத்துவதாகவும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த நிலை சிரிய நிலவரங்கள் அமெரிக்காவின் கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்டு சென்றுள்ளதாகவும் அமெரிக்காவின் மத்திய கிழக்கு மூலோபாய இலக்குகளை கடுமையாக சீர்குலைக்கும் வகையில் நகர்ந்து விட்டதாகவும் ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஆனால் அசாத் ஆட்சியின் வீழ்ச்சி IS அமைப்பின் மீள்வருகைக்கு சாதகமாக அமையும் என அஞ்சும் அமெரிக்கா தற்போதைய கிளர்ச்சி குழு IS உடன் கூட்டிச் சேரக்கூடாது என்ற எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. இதுவாறு சிரியாவில் அசாத் அரசாங்கத்தின் வீழ்ச்சி மத்திய கிழக்கு பிராந்தியத்தை மையப்படுத்திய புவிசார் அரசியல் அரங்கை உலுக்கியுள்ளதால் உலக சந்தையில் எண்ணெயின் விலையும் உயர தலைப்படுகிறது. இந்த நிலையில் துருக்கி ஊடாக கிளர்ச்சி குழுக்களுடன் அமெரிக்கா இரகசியமான தொடர்பாடல்களை மேற்கொண்டுள்ளதாக நியூயார்க் டைம்ஸ் ஒரு பரபரப்பான செய்தியை வெளியிட்டுள்ளது. IS உடன் கிளர்ச்சி குழுக்கள் கூட்டு சேரக்கூடாது என்ற எச்சரிக்கையை விடுத்த அமெரிக்கா இந்த நியதியை கிளர்ச்சி குழுக்கள் மீறினால் அவர்களும் பொறுப்பு கூற வேண்டி ஏற்படும் என்ற எச்சரிக்கையை விடுத்ததாகவும் அமெரிக்காவின் இந்த தொடர்பாடலின் போது IS அமைப்புடன் தாம் இணைவை செய்ய போவதில்லை என கிளர்ச்சி குழுக்கள் வாஷிங்டனுக்கு உறுதியளித்ததாகவும் கூறப்படுகின்றது. இதனால் எதிர்வரும் நாட்களில் அமெரிக்காவின் ஆதரவு சிரியாவில் கிளர்ச்சியை மேற்கொண்ட குழுக்களுக்கு ஆதரவாக மாறலாம் என ஊகிக்கப்படுகிறது. சிரியா அமைதியான ஒரு அதிகார மாற்றத்தை செய்வதை அமெரிக்கா வலுவாக ஆதரவளிக்கும் என அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கனும் நேற்று தெரிவித்துக் கொண்டார். இந்த நிலையில் லிபிய கிளர்ச்சிக்கு பின்னர் கடாவி குடும்பத்தின் சொத்துக்கள் எவ்வாறு காட்சிப்படுத்தப்பட்டனவோ அவ்வாறாக அசாத் குடும்பத்தின் சொத்துக்களும் பஷார் அல் அசாத்தின் வாகனங்களும் தற்போது காட்சிப்படுத்தப்படும் காணொளிகள் வெளிவந்துள்ளன. இந்த காணொளியில் சிவப்பு நிற ஃபெராரி, ஒரு லம்போகினி, ரோல்ஸ் ராய்ஸ் மற்றும் பென்லி உட்பட்ட 40க்கும் மேற்பட்ட சொகுசு வாகனங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இதற்கிடையே கிளர்ச்சி குழுவின் தலைவர் அபு முகமது அல் ஜோலானி தனது முதலாவது அறிக்கையிடலை உலகின் மிக தொன்மையான மசூதிகளில் ஒன்றாக கருதப்படும் டமஸ்கஸின் உமையாத் மசூதியில் வைத்து வழங்கியமை சிரியாவில் கிளர்ச்சி குழுக்கள் எதிர்காலத்தில் நடத்தவுள்ள ஆட்சி சரியா ஆட்சியாக மாறும் என்ற அறிகுறியை காட்டியுள்ளன. ஜோலானியை பொறுத்தவரை அவர் ஒரு சுனி முஸ்லீமாக இருந்தாலும் சிரியாவில் பெரும்பான்மையினர் சுனிகள் அல்ல. சிரியாவில் அலாவைட், ட்ரூஸ், ஷியா, இஸ்மாயிலிகள் மற்றும் கிறிஸ்தவர்களை உள்ளடக்கிய வகிவாகமே பெரும்பான்மை வகிவாகம் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.